இதெல்லாம் வேற மாதிரி.
எங்கடி கரப்பாம்பூச்சியா? ஆமாம், பிடிச்சிட்டா. செத்ததாட்டிருக்கு. ஏண்டி செத்த பூச்சி வச்சுட்டு இந்த விளையாட்டு உனக்கு? அச்சோ ஐயோ, அதையும் காணோம், ஓடிடுச்சு போல.
பொடி பொடி பொடி.
ஆ
ஆ, யாரு
தங்கப்பிள்ள
யாரு?
ஒரே எய்மு தான். எங்கே இது? வேற என்னவோடி, பேரிச்சம்பழம் கொட்டை கரப்பாம்பூச்சி விட்டுட்டா.
ஆமா,
Meookutty என்னம்மா
சோம்பேறி போயிடுச்சு.
என்னது? என்ன துரு துருன்னு தேடிட்டு இருக்க? கரப்பாம்பூச்சி எங்கேயும் போயிடுச்சு போ. இது பேரிச்சம்பழம் கொட்டடி, பூச்சின்னு நினச்சிருச்சு அது. பேரிச்சம்பழம் கொட்டை, அது பூச்சி கிடையாது. ஏ தங்கம், பூச்சின்னு நினச்சிருச்சு அதையே. ஐயோ, ஏன் எங்கடி எங்க பூச்சி? எங்கம்மா? ஆமாம்மா, பூச்சி தான் அது. கரப்பாம்பூச்சி இல்லைடா, பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம் கொட்டை. ஆமாம், உள்ள ஜம்ப் பண்ணியாச்சு அவள் வீட்டுக்குள்ளே. உன் வீடு அடி தங்கம். ஆ உனா இதுக்குள்ளே போய் படுத்துக்கிறது. அழகி அழகு குட்டி.